வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். தனியார் பல்கலை கல்வியியல் பட்டங்களின் தரம் குறித்து பிரதமர் ஆய்வு. சீரற்ற காலநிலை நுவரேலியாவில் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிப்பு. மின்தூக்கி உடைந்து விழுந்ததில் இளைஞர் ஒருவர் பலி. இட்ரம்புக்கு எதிராக அமெரிக்காவில் வெடித்த உச்சக்கட்ட போராட்டம். இனி விரிவான செய்திகள். தனியார் பல்கலைக்கழகங்களின் கல்வியியல் பட்டங்களின் தரம் குறித்து முறையான ஆய்வு ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார். இசுருபாயாவில் உள்ள கல்வி அமைச்சு வளாகத்தில் ஆசிரியர் மற்றும் அதிபர் தொழிற்சங்க பிரதிநிதிகளினூடான சந்திப்பின் போது தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இலங்கையில் உள்ள தனியார் பல்கலைக்கழகங்கள் மற்றும் இணைந்த உயர்கல்வி நிறுவனங்களால் வழங்கப்படும் கல்வியியல் பட்டங்களின் தரம் குறித்த கல்வி அமைச்சு முறையான ஆய்வு ஒன்றை ஆரம்பித்துள்ளதாக பிரதமர் தெரிவித்தார். இந்த நிறுவனங்களின் கல்வியியல் பட்டம் பெற்ற பட்டதாரிகளின் தகுதிகள், குறிப்பாக இலங்கை ஆசிரியர் சேவையில் நியமனம் பெறுவதற்கான தகுதி மற்றும் பொருத்தப்பாடு தொடர்பாக சிக்கல்கள் எழுந்துள்ளதாக அவர் குறிப்பிட்டார். சமீபத்திய ஆசிரியர் நியமனங்கள் முந்தைய அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஆசிரியர் சேவை விதிமுறைகளுக்கு இணங்கவே மேற்கொள்ளப்பட்டதாக தெளிவுபடுத்தினார். எனினும் அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட தனியார் பல்கலைக்கழகங்களில் வழங்கப்படும் கல்வியியல் பட்டங்களின் தரம் மற்றும் நம்பகத்தன்மை தற்போது கல்வி அமைச்சின் மறு ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதாக அவர் வலியுறுத்தினார். எதிர்காலத்தில் ஆசிரியர் சேவைக்கான நியமனங்கள் இந்த தர ஆய்வின் முடிவுகளை அடிப்படையாக கொண்டு மேற்கொள்ளப்படும் என அவர் குறிப்பிட்டார். இந்த சந்திப்பில் பிரதி தொழில் அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க, கல்வி அமைச்சின் பதில் செயலாளர் அமல் எதிரிசூரிய உள்ளிட்ட மூத்த அமைச்சு அதிகாரிகளும் கலந்து கொண்டனர். மொரட்டுவையில் உள்ள உணவகம் ஒன்றில் மின்தூக்கி உடைந்து விழுந்ததில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்தார். இந்த சம்பவத்தில் பதினெட்டு வயதுடைய இளைஞர் ஒருவரே இவ்வாறு உயிரிழந்ததாக காவல்துறையினர் தெரிவித்தனர். உணவகத்தின் மேல் தளத்திற்கு குறித்த இளைஞன் செல்லும் போதே இந்த துயர சம்பவம் நேர்ந்துள்ளது. சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். சீரற்ற காலநிலையினால் நுவரெலியா மாவட்டத்தில் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அங்குள்ள கால்நடைகளும் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை சீரற்ற காலநிலையினால் நாடு முழுவதும் தொண்ணூற்றி ஏழு குடும்பங்களைச் சேர்ந்த முன்னூற்றி ஐம்பத்தி மூன்று பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது.
இனி வெளிநாட்டு செய்திகள். அமெரிக்காவில் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புக்கு எதிராக போராட்டங்கள் பாரிய அளவில் வலுவடைய ஆரம்பித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த நிலையில் கலிபோர்னியா மற்றும் நியூயார்க் உள்ளிட்ட பல்வேறு மாகாணங்களில் இவ்வாறு போராட்டம் வெடித்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்படி வீதிகளில் லட்சக்கணக்கானோர் திரண்டு ட்ரம்புக்கு எதிரான வாசகங்கள் அடங்கிய பதாகைகள், புகைப்படங்களை ஏந்தியும் முழக்கங்கள் எழுப்பியும் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். பல்வேறு வெளிநாடுகளில் இருந்து அமெரிக்காவிற்கு வந்து உரிய ஆவணங்கள் இல்லாமல் வசிப்பவர்களை ட்ரம்ப் தலைமையிலான புதிய அரசு வலுக்கட்டாயமாக வெளியேற்றி வருகிறது. இந்த வெளியேற்றம் சட்டவிரோதமானது என தெரிவித்த ஜனநாயக கட்சி ஆட்சி நடைபெற்று வரும் கலிபோர்னியா மாகாணம் லாஸ் ஏஞ்சலிஸ் நகரில் கடந்த ஆறாம் தேதி முதல் போராட்டம் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் அமெரிக்க இராணுவத்தின் இருநூற்றி ஐம்பதாவது ஆண்டு விழாவில் பங்கேற்க ட்ரம்ப் வாஷிங்டன் சென்றுள்ளார். இந்த நிலையில் அவருக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக அங்கு கூடிய இருநூறிற்கும் மேற்பட்ட போராட்டக்காரர்கள் ட்ரம்ப் உடனே வெளியேற வேண்டும் என தெரிவித்து பாரிய போராட்டத்தில் குதித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.